ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை நீ ஒரு முக்கியமான நபரை சந்திக்கப் போகின்றாய் தங்கமே. யார் என்று தெரிந்தால் நீயே மெய் சிலிர்த்து போவாய். அவர் உனக்கு மிகவும் வேண்டிய நபர்தான். உன்னுடைய அறிவை நீ வளர்த்துக்கொள். அதுவே உன் வாழ்க்கையில் மாபெரும் ஆயுதமாகும். உன் கனவுகளுக்கான பயணத்தில் மகிழ்ச்சியை கண்டுபிடி தங்கமே. வெற்றி அடைவது ஒரு நாளில் நடக்காது. அதற்கான முயற்சிகள் எடுத்தால் மட்டுமே வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய முயற்சிகளே உன்னை உயர்த்தும் தங்கமே. நீ யார் என்பதை உலகம் அறிய செய். உன் கனவுகளை பின்தொடரு. விழுந்தாலும் மீண்டும் எழுவது உன்னுடைய கடமை. நம்பிக்கையோடு செயல்படு. அப்போது உன்னுடைய மனம் வெற்றி பெறும். நாளை நீ சந்திக்கும் மிக முக்கியமான நபர் நீ மனதார நேசித்து கொண்டு இருக்கின்ற அந்த நபர்தான். இவரை நினைத்தாலே போதும், என்னுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது என்று நீ எதிர்பார்த்து காண துடிக்கும் அந்த ஒரு நபரையே நாளை நீ காண போகின்றாய் தங்கமே. அவர் உன்னுடைய உயிரான வாழ்க்கை துணைதான். இத்தனை நாட்களாக பிரிவை நடைபோட்டு கொண்டு இருந்தீர்கள். இனி பிரிவு இல்லாமல் இருவரும் சேர நான் முடிவு செய்து விட்டேன். அதனால் நாளையே உன்னை தேடி அவர் வருகின்றார் தங்கமே. நீ சிந்திக்கும் விதம்தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. அது உன் வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல் கொண்டது. வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமென்றால் என்னையே நினைத்து கொண்டு இரு தங்கமே. உனக்கு தேவையானதை நான் கொடுக்கின்றேன். என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றியின் படிகளாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு நல்ல துணை தேவை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு எதிரியாவது தேவை தங்கமே. நிச்சயம் அப்பொழுதுதான் உனக்கு வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருந்து கொண்டு வெற்றியை நீ அடைவாய். நாளை உன்னுடைய துணையை நீ சந்திக்க போகின்றாய். அதனால் நீ மெய் சிலிர்த்து விடுவாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் பெரியதாக சாதிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொள்கின்றாய். அதற்கு உன் அறிவையும் முன்னேற்றத்தையும் சிந்தித்து செயல்படு. வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி தானாகவே வரும். அதேபோல் உன்னுடைய துணையும் மனமாறி நாளை உன்னிடமே வந்து விடுவார். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.